தொடர்ச்சியாக வெற்றி படங்களை கொடுத்து கொண்டிருக்கும் சண்முக பாண்டியன் தற்பொழுது நம்பிக்கை நாயகனாக தமிழ் சினிமாவில் வலம் வர துவங்கி இருக்கின்றார். இதை குறித்தான ஒரு காணொலியாக இந்த காணொலி இருக்கப் போகின்றது. உங்களுக்கு இளைய கேப்டன் சண்முக பாண்டியனை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். கேப்டனின் மகனான இளைய கேப்டன் என்று செல்லமாக அழைக்கக்கூடிய நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் தொடர்ச்சியாக பல ஹிட் படங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார், கொடுக்க தயாராகி கொண்டிருக்கின்றார். எனவே தற்பொழுது தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிடத்தை முழுமையாக நிரப்பிக் கொண்டிருக்கின்றார் நம்ம சண்முக பாண்டியன் என்றுதான் கூற வேண்டும். சிறிது சிறிதாக வளர்ந்து மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக தமிழ் சினிமாவில் வலம் வர காத்து கொண்டிருக்கின்றார் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள். படைத்தலைவன் அதற்கு முன்பு நடித்த படமும் நல்ல ஒரு ஹிட்டாகி இருக்கின்றது. படைத்தலைவனும் நல்ல ஒரு ஹிட்டாகி இருக்கின்றது. அதே நேரத்தில் தற்பொழுது வரவிருக்கக்கூடிய கொம்புச்சீவி திரைப்படமும் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு ஹிட்டை கொடுக்கும் என்று தமிழ் ரசிகர்களாலும் விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களாலும் சண்முக பாண்டியன் அவர்களுடைய ரசிகர்களாலும் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நல்ல கதை அம்சமும் சிறந்த திரைக்கதையும் மேலும் பாடல்களும் இணைந்து செய்யப்படக்கூடிய எல்லா கலவையும் எல்லா திரைப்படங்களும் தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத ஒரு வெற்றியை பெறும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கின்றது. அந்த வகையில் தற்பொழுது கொம்புச்சீவி திரைப்படமும் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு ஹிட்டை கொடுக்கும். மேலும் அதில் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைக்கின்றார் என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதற்கு முன்பு நடித்த படைத்தலைவன் திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் இசை எழுதியிருப்பது நமக்கு தெரியும். இசையை கொடுத்திருக்கின்ற இளையராஜா அவர்கள் படைத்தலைவன் வெற்றியையும் கொடுத்திருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். அவர் பாடல் மிகப்பெரிய அளவிற்கு மக்களால் அந்த திரைப்படத்தில் பேசப்பட்டது. அதே போன்று நம்ம யுவன் சங்கர் ராஜா அவர்களும் மிகப்பெரிய அளவிற்கு இந்த கொம்புச்சீவி திரைப்படத்தை மக்கள் மத்தியில் பாடல்களாக கொண்டு போய் சேர்ப்பார் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இந்த அடிப்படையில் தமிழ் சினிமாவில் மீண்டும் மீண்டும் நம்பிக்கை நாயகர்கள் யார் வந்தாலும் நம்ம கொம்புச்சீவி திரைப்படத்தின் நாயகன் சண்முக பாண்டியன் அவர்கள் அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு முதல் படமே ஹிட்டு கொடுக்கக்கூடிய அளவிற்கு இருந்தவர்கள் வெகு சிலராக இருக்க முடியும். அந்த வகையில் கேப்டனின் மகனான சண்முக பாண்டியன் ஒரு நல்லதொரு ஹிட்டை தமிழ் சினிமா வரலாற்றில் படைத்தலைவன் என்ற திரைப்படத்தின் மூலமாக கொடுத்தார். மேலும் முதலீடு செய்தவர்களுக்கு லாபமும் ஈட்டி தந்தார். அது மட்டுமல்லாது பல தடைகள் இருந்தும் அந்த தடைகளெல்லாம் உடைத்து தியேட்டரில் அந்த திரைப்படத்தை ரிலீஸ் செய்யவும் பாடுபட்டார் என்றுதான் கூற வேண்டும். நிச்சயமாக அந்த திரைப்படம் ஒரு மாபெரும் ஹிட்டை கொடுத்தது. அதே அடிப்படையில் வருகின்ற கொம்புச்சீவியும் ஒரு மாபெரும் ஹிட்டை கொடுக்கும். இதுபோன்று தொடர்ச்சியாக ஹிட்டை கொடுக்கக்கூடிய நடிகர்கள் தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாது இந்திய சினிமாவிலும் நம்பிக்கை நாயகர்களாக திகழ்வார்கள். அந்த அடிப்படையில் சண்முக பாண்டியன் அவர்களும் மிகப்பெரிய மிக அழகானதொரு நடிகராகவும் நம்பிக்கைக்குரிய நடிகர்களாகவும் மேலும் இளைய நடிகர்களில் முதன்மையானவராகவும் இருந்து வருகின்றார். எப்படி தமிழ் சினிமாவில் கேப்டன் அவர்களுக்கு தனிப்பட்ட இடம் இருக்கின்றதோ, தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இடையேயான மனதில் எப்படி கேப்டனுக்கு ஒரு ரசிகர் மன்றமும் மேலும் ரசிகர் பட்டாளமும் மேலும் தனி மனதில் இடமும் இருக்கின்றதோ, அதுபோன்று நம்ம இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ரசிகர்கள் பட்டாளம் ஆல்ரெடி உருவாகி இருக்கின்றார்கள். மேலும் மனதில் ஏற்றவர்களாக, அதாவது இளைய கேப்டன் சண்முக பாண்டியனை மனதில் ஏற்றவர்களாக பல இளைய கேப்டன் அவர்களுடைய ரசிகர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக எந்த அளவிற்கு சினிமாவில் தடம் பதித்தாரோ நம்ம கேப்டன் அவர்கள், அதே அளவிற்கு நம்ம இளைய கேப்டன் அவர்களும் மிகப்பெரிய அளவிற்கு தமிழ் சினிமாவில் ஒரு வலம் வருவார் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. நாம் எல்லோரும் வெயிட் பண்ணி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கொம்புச்சீவி திரைப்படம் மிக விரைவில் தேட்டர்களில் வந்து அலங்கரிக்கப் போகின்றது, மிகப்பெரிய ஹிட்டாக போகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இதுபோன்று புதியதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.